ஹரி ஓம் மகா காளி. பத்தினி தெய்வம் மங்களதேவி Kannagi தாயினுடைய நினைவுகள் எமது நெஞ்சில் என்றென்றும் நிலைத்திருக்கிறது. தெய்வத்தை எண்ணுகிற போதெல்லாம் எம்மை எரியாமல் ஒரு பேரின்ப உணர்வும் சிலிர்ப்பும் பரமானந்தத்தையும் அனுபவிக்க தவறியதே இல்லை.
വരുന്നു Kannaki വരുന്നു തൻ ചിലമ്പൊരു കയ്യിലൂരിപ്പിടിച്ചു തീക്കനലുതിരും കണ്ണുകൾ തുറിച്ചു നെഞ്ചിലാർ തലച്ചു ശാപവാക്കുരച്ചു മിന്നലുമിടിയും വർഷവും കൊടുങ്കാറ്റും ചേർന്നൊരിടവ പാതിര ഉറഞ്ഞു തുള്ളുമ്പോൾ വരുന്നു Kannaki.
அவள் தாமாக முன்வந்து எம்மை ஆசீர்வதித்தவள். சட்டென ஆட்கொண்டாள். அவள் அருளால் அவள் தாள் பணிந்து சில பல வித்தைகளை பயிற்றுவித்தாள். எத்தனையோ எத்தனையோ அதி அற்புதமான அனுபவங்கள் Kannagi தாயினுடைய அருளால் சிறியவன் பெற்றிருக்கிறேன். Madurai யை எரியுறச் செய்தபோது Kannagi தேவிக்கு என்ன வயது? Kannagi Madurai யை எரியுறச் செய்தபோது அவளுடைய வயது என்ன என்கிற ஒரு வினாவை கேட்டிருக்கிறார்கள். silapathikaram த்தில் பெரும் புலமை உடைய பெரும் ஆய்வறிஞராக சமூகம் அறியப்படுகிற முனைவர் சாவே சுப்பிரமணியன் அவர்களுடைய நூல்களிலிருந்து சில விஷயங்களை அடியேன் சேகரித்து உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். Kannagi கோவலன் திருமணத்தின் போது கண்ணகிக்கு 12 வயது, கோவலனுக்கு 16 வயது. இருவருக்கும் திருமணம் நடந்து இருவரும் 8 ஆண்டுகள் இணைபிரியா தம்பதிகளாக வாழ்ந்தனர். இப்போ 16 8 சேர்த்தா 24 வயது கோவலனுக்கு, கண்ணகிக்கு 20 வயது. 5 வயதிலிருந்து 12 வயது வரை ஆடற்கலையின் பலவிதமான பயிற்சிகளை, நுணுக்கங்களை அதி அற்புதமாக கற்றுத் தேறுகிறார் மாதவி. அரசனுக்கு முன்பாக அரங்கேற்றம் நடக்கிறது, பெரும் சிறப்புகள் செய்யப்படுகிறாள். அந்த நேரம் மாதவிக்கு 12 வயது முடிந்து 13 தொடங்கி இருக்கிறது. அவளுடைய பேர அழகும் பேராற்றலும் அவளிடமிருந்த ஒரு தெய்வீக வசியத்திலையும் ஆத்த மாத்திரத்தில் வீழ்ந்து விட்டான் கோவலன். சந்தையில் ஒரு கூன் விழுந்த கிழவி அரசர் கொடுத்த பரிசு மாலை, மரகத மாலையை காட்டி 1000 பொண்ணுக்கு இந்த மாலையை வாங்குவோர் மாதவியோடு வாழலாம் என்கிற அறிவிப்பை முன்வைத்து மாதவியோடு இணைந்து விட்டான் கோவலன். என்னதான் ஒரு பரத்தையர் குடும்பத்தில் மாதவி பிறந்திருந்தாலும் பண்பு ஒழுக்கம் மிகுந்தவள். அந்த காப்பியத்தில் கடைசி வரை கோவலன் ஒருவனோடு மட்டுமே வாழ்ந்தாள். கோவலனுடைய மறைவுக்கு பின்பாக அவள் துறவு கொண்டு விட்டாள். அந்த மாதவியோடு கோவலன் சேர்ந்து ஓராண்டுக்கு பிறகு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த பெண் குழந்தைக்கு கோவலன் தன் குடும்பத்து குலதெய்வமான மணிமேகலை தெய்வத்தின் நாமத்தை சூட்டுகிறான். மணிமேகலை மெல்ல மெல்ல வளர்ந்து வருகிறாள். அவளுக்கு 11 வயதாகிறது. இதுவரை மொத்தமாக கோவலன் மாதவியோடு 12 ஆண்டுகள் வாழ்ந்து விட்டான். poompuharஇல் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் தொடங்கி வைகாசி பௌர்ணமி நாள் வரை இந்திர விழா நடைபெறும். அந்த இந்திர விழா பெரும் பிரசித்தி பெற்றது. அந்த விழாவை கண்டுகளிக்க தேவலோகத்து தேவர்கள் கூட மாறுவேடத்தில் பூமிக்கு வந்து அந்த விழாவை கண்டு ரசிப்பர் என்றும், பல தேசங்களிலிருந்து பெரும் செல்வந்தர்கள், அரச குடும்பத்தினர் அந்த விழாவுக்கு வருகை தருவார்கள் என்றும் சிறப்பித்து சொல்லப்படுகிறது அத்தகைய ஒரு இந்திர விழா. அதுபோல அந்த ஆண்டு சித்திரையில் தொடங்கப்பட்ட அந்த இந்திர விழா வைகாசி முழு நிலவு நாளில் பூர்த்தியாகிறது. அந்த நிகழ்ச்சியில் மாதவியினுடைய பிரதான நிகழ்ச்சியாக அவளுடைய நடனம் நிகழ்கிறது. அந்த மேடையில் மாதவி ஆடுகிறாள். பார்வையாளர்கள் வரிசையில் கோவலனும் கண்டு ரசிக்கிறான். எண்ணற்ற பார்வையாளர்கள் மாதவியின் நடன அழகை, பாங்கை, நளினத்தை ஒருவித எச்சில் பார்வையோடு கண்டு ரசிக்கிறார்கள், ஏக்கம் கொள்கிறார்கள். சில பல சில்மிச சேட்டைகள், செய்கைகள், வார்த்தைகள் வீசுகிறார்கள். இப்படியாக அந்த காட்சி இருந்திருக்கிறோம். ஏதோ ஒரு மன அழுத்தம் அவனுக்கு ஏற்படுகிறது. என்னதான் அவள் ஆடற் கலைஞராக இருந்தாலும், கணிகையர் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இவனுக்கு மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். ஏதோ ஒரு சங்கடம் இருக்கிறது. அந்த பௌர்ணமி நாளுக்கு மறுநாள் poompuhar கடற்கரையில் அமர்ந்து உரையாடும் நோக்கில் அங்குதான் ஒரு சங்கடமான நிகழ்வு ஏற்படுகிறது. மாதவியினுடைய யாழை எடுத்து இருவரும் பொதுவான ஒரு விஷயத்தை பாடலாக மாறி மாறி பாடிய போது இருவருமே அந்த பாடலினுடைய பொருளை ஜாடமாடையாக மாற்றி புரிந்து கொண்டதின் விளைவு கோவலன் பெரும் மன வருத்தமும் அதிருப்தியும் மாதவி மீது ஒரு சந்தேகமும் கொண்டு அந்த மாலை இருள் சூழும் அந்த நேரத்தில் 12 ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த மாதவியை விட்டு பரிபூர்ணமாய் பிரிந்து Kannagi வாழும் வீட்டுக்கு வந்து கதவை தட்டுகிறான். இந்த காட்சிகள் இன்னொரு இடத்துல பேசுவோம். அப்படியே ஒரு 12 வருடத்தை தொலைத்து விட்டோம், ஒரு பெரும் பிழை செய்து விட்டோம் என்பதெல்லாம் இந்த நிலப்படி தாண்டி உள்ளே வந்ததும் அவன் மனம் அவனை கூசும்படி செய்கிறது. அதனால் இழந்ததை திரும்ப பிடிக்கணும், விட்ட செல்வத்தெல்லாம் மறுபடியும் சம்பாதிக்கணும், இந்த ஊர்லேருந்து வேற ஊர் போய் புது வாழ்க்கை தொடங்குவோம், madurai போகலாம் வான்னு கூப்பிடுறான். மறுப்பேதும் சொல்லாமல் Kannagi அவனோடு பயணிக்கிறாள். வைகாசியில் தொடங்கிய பயணம் இடையிடையே சில பல நிகழ்ச்சிகளுக்கு பிறகு madurai சென்று madurai யில் தங்கி ஆனி கடந்து ஆடியில் அந்த இறுதி நிகழ்வு நடக்கிறது. ஆடி மாதத்தில் வந்த ஓர் அஷ்டமி தேய்பிறை வெள்ளிக்கிழமை அன்று Kannagi madurai யை எரியுறச் செய்தாள். அப்போது கண்ணகிக்கு வயது 32, கோவலனுக்கு வயது 36. silapathikaram தந்த தாக்கம், அதில் இடம்பெற்றிருக்கிற சில பல சம்பவங்கள், காட்சி பதிவுகளை மற்றொரு சமயங்களில் மறுபடி மறுபடி பேசலாம். ஹரிஓ மகா காளி.